السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கபருக்கு பக்கத்திலே நடந்து சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு கபரிலும் வேதனை செய்யப்படக்கூடிய ரெண்டு மனிதர்களுடைய சத்தத்தை கேட்டார்கள். இதை கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமா யுஅத்தபானி ஃபீ கபீரின், இந்த ரெண்டு பேரும் பெரும் பாவங்களினால் இந்த கபருடைய வேதனைக்கு உட்படுத்தப்படவில்லை, இவர்கள் தண்டிக்கப்படுவது பெரும் பாவங்கள் செய்து கிடையாது என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு பேரும் செய்த அந்த தவறை சொல்லி காட்டினார்கள். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் மற்றவர்களை பற்றி கோல் சொல்லி திரியக்கூடியவராக இருந்தார். ஒருவரை பற்றி இன்னும் ஒருவரிடம் குறை சொல்லி கோல் சொல்லி மூட்டிவிடக்கூடியவராக இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டாவது மனிதர் சிறுநீர் கழிக்கும் பொழுது, யூரின் போகும் பொழுது சரியான முறையிலே சுத்தம் செய்யாதவராக இருந்தார். இதனால் தான் இவர்களுக்கு இந்த கபருடைய தண்டனை கிடைத்திருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத்தம் மர ஒரு இலையை, ஈத்தம் மர ஒரு இலையை அதன் இலையை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டாக உடைத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரில் ஒவ்வொன்றிலும் அந்த இலையை வைத்தார்கள், ஓலையை வைத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த ஓலையை இரண்டாக உடைத்து ரெண்டு கபருக்கும் வைத்திருக்கின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது, இந்த ரெண்டு ஓலைகளும் காயாத காலமெல்லாம், இந்த ஈத்தம் மரத்துடைய ஓலை காயாத காலமெல்லாம் இந்த கபருடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கபரிலும் சில சந்தர்ப்பங்களிலே மையவாடியிலே எமது உறவினர்கள் நண்பர்களுடைய கபரிலே நாம் சில ஓலைகளை சில இலைகளை நாம் வைக்கின்றோம். இந்த ஒரு நோக்கத்தை வைத்து வைக்கலாம். அதன் மூலமாக அந்த கபரிலே உள்ளவர்களுக்கு தண்டனைகள் குறைக்கப்படலாம் என்பதை இந்த ஹதீஸின் ஊடாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மார்க்கம் யூரின் போவதை பற்றி, சிறுநீர் கழிப்பதை பற்றி, மலசலம் கழிப்பதை பற்றி மிக வலியுறுத்தி அதன் சுத்தத்தை பற்றி பேசியிருக்கின்றது. சஹாபாக்களில் ஒரு கூட்டம் இருந்தார்கள். அவர்கள் ஒரு மஸ்ஜிதிலே இருந்த சஹாபாக்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி பேசுகின்றான். ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹஹரு. அந்த மஸ்ஜிதிலே சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் பரிசுத்தத்தை விரும்புகின்றார்கள். அப்படி என்றால் சிறுநீர் போகும் பொழுது அவர்கள் சுத்தத்தை பேணுவதிலே அவர்கள் அளவு கடந்து அவர்கள் சுத்தத்தை கடைபிடிக்கின்றார்கள்.
இதனால் அல்லாஹு தாலா இவர்களை பற்றி புகழ்ந்து பேசி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் சிறுநீர் போகும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒன்றுதான், நாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது மறைந்து மற்றவர்களுக்கு எமது அவுரத் வெளிப்படாத அளவுக்கு நாம் மறைந்த இடத்துக்கு சென்று நாம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது நாம் துஆவை ஓதிக்கொண்டு செல்ல வேண்டும். நாம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுதி வல் ஹபாயித், பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுதி வல் ஹபாயித், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் இந்த காரியத்தை செய்கின்றேன். ஹுபுத் ஹபாயித் என்ற ரெண்டு ஷைத்தான்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று நாம் ஓதிக்கொண்டு நாம் வாஷ்ரூமுக்கு செல்ல வேண்டும். இதே போன்று சிறுநீர் கழிக்கும் பொழுது சுத்தம் செய்யும் பொழுது இடது கையை பயன்படுத்துவது சுன்னத்தான ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல காரியங்கள் அனைத்துக்கும் வலது கையை பயன்படுத்துவார்கள். சில அருவருக்கத்தக்க காரியங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது கையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மறைக்கப்படாத ஒரு பாலைவன பகுதியாக இருந்தால் கிப்லாவை முன்னோக்குவதும் கிப்லாவை பின்னோக்குவதும் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. மறைக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே வாஷ்ரூம் கட்டும் பொழுது கூட கிப்லாவை முன்னோக்கி கட்டாமல் இருப்பது மிகச்சிறந்தது. நிர்பந்தமான சூழலாக இருக்கும் என்றால் கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த மறைக்கப்பட்ட கட்டடத்துக்குள்ளால். பாலைவனத்திலே அல்லது திறந்த ஒரு வழியிலே செல்லும் பொழுது கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நாம் செல்லக்கூடாது. இதே போன்று நாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது ஒரு பாலைவனத்திலே திறந்த ஒரு வழியிலே சிறுநீர் கழிக்கும் பொழுது காற்று வீசி அந்த காற்றின் மூலமாக சிறுநீர் எமது உடம்புக்கு படும் என்றால் இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் அப்படியான இடங்களிலே சிறுநீர் கழிக்காமல் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. இதே போன்று மார்க்கம் சில இடங்களிலே சிறுநீர் கழிப்பதை தடுத்து இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குளிக்கக்கூடிய இடத்திலே சிறுநீர் கழிக்க வேண்டாம். ஃபஇன்ன ஆம்மத்தல் வஸ்வாசி மின்ஹு, அதிகமான சந்தேகங்கள் இதன் மூலமாகவே வருகின்றது. சிறுநீர் குளிக்கக்கூடிய இடத்திலே நாம் யூரின் சென்று விட்டால் கண்ணியமானவர்களே சந்தேகம் வரும், இந்த இடம் நஜீஸாக இருக்கின்றதோ தெரியாது என்ற சந்தேகம் வரலாம். இதனால் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டு தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த ஒன்றுதான், தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரிலே நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இதே போன்று சில இடங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதை தடுத்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது இடம் மஸ்ஜிதிலே சிறுநீர் கழிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். நாட்டுப்புறத்து ஒரு மனிதர் மஸ்ஜிதில் வந்து சிறுநீர் கழித்தார். சஹாபாக்கள் அவரை அதட்டினார்கள். பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காரியத்தை முடித்ததற்கு பின்னால் அன்பாக அழைத்து சொன்னார்கள், மஸ்ஜித் என்பது கண்ணியமான இடம், இந்த இடத்திலே இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போன்று கபரிலே நாம் சிறுநீர் கழிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், நெருப்புகள் மீது நீங்கள் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பது ஒருவருடைய ஆடை கரிந்து போவது, ஒருவர் நெருப்புகள் மீது உட்கார்ந்து அவரது ஆடைகள் பற்றி எரிந்து சாம்பலாகி போவது ஒருவர் கபரில் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்து சொன்ன ஒரு விடயம்தான் கபருக்கு சென்று கபர் அடக்கப்பட்ட ஒரு இடத்திலே சிறுநீர் கழிப்பதாக இருக்கிறது. இதே போன்று மக்கள் ஒன்று சேரக்கூடிய இடங்கள், மக்கள் பிரயோஜனம் அடையக்கூடிய இடங்கள் இருக்கின்றது, காமன் பிளேஸ்கள் இருக்கின்றன, பாதைகள் இருக்கின்றன, உட்காரக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. இப்படியான இடங்களிலே சிறுநீர் கழிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இதே போன்று சில இடங்களிலே ஹோல்கள், பொந்துகள், ஓட்டைகள் இருக்கலாம். அந்த ஓட்டைகள் ஜின்கள் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கும். இப்படிப்பட்ட இடங்களிலே சிறுநீர் கழிப்பதை மார்க்கம் தடுத்து இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது அல்லாஹுடைய திக்ரை செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளித்தேவையை நிறைவேற்றும் பொழுது ஒருவர் வந்து சலாம் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லவில்லை. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் சொல்கின்றார்கள், சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது எந்த ஒரு திக்ரையும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய எதையும் நாம் செய்யக்கூடாது. இதே போன்று சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது நாம் குர்ஆன், இதே போன்று அல்லாஹ்வுடைய திக்ருள்ள விடயங்கள் இருக்கும் என்றால் அவைகளை சுமந்து கொண்டு செல்லவும் கூடாது, அத்தியாவசிய நிர்பந்தமான நிலைமைகளிலேயே தவிர என்று உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இதே போன்று சிறுநீர் கழிக்கும் பொழுது பேசுவது மக்ரூ ஆக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. மேல் சொல்லப்பட்ட ஹதீஸிலே வைத்து நாம் பார்க்கும் பொழுது பேசுவது மக்ரூஹாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இன்று சிலர் வாஷ்ரூமுக்கு சென்று அவர்களுடைய சொந்த தேவைகளை அவர்கள் போன் ஊடாக கால் பண்ணி பேசுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், செட் பண்ணுவதை பார்க்கின்றோம். இவைகளெல்லாம் மக்ரூஹான ஒரு காரியமாக இருக்கின்றது. இதே போன்று ஒருவர் பைத்துல் ஹலாவிலிருந்து வெளியானால், வெளியாகி வரும் பொழுது வலது காலை வைத்து உஃப்ரானக் துவா ஒன்றை ஓத வேண்டும். உஃப்ரானக், யா அல்லாஹ் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னி அதா வஆஃபானி, எனது வயிற்றிலே இருந்த இந்த அழுக்குகளை நீக்கி எனக்கு ஆஃபியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்துக்கு துவா செய்வார்கள். உஃப்ரானக் என்றால் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய திக்ருடன் கழித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தை அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாமல் நான் கழித்து விட்டேன், இதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பார்கள். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா வஆஃபானி, அழுக்குகளை எனது வயிற்றிலிருந்து நீக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு ஹலீஃபாவிடத்தில் ஒரு ஆலிம் வந்து கேட்டார், உங்களது ஆட்சியை பற்றி தெரியுமா என்று கேட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர் ஒன்றும் பேசவில்லை. சற்று நேரத்தில் ஒரு தண்ணீர் கோப்பையை கேட்டார். சொன்னார், இந்த தண்ணீர் கோப்பையை உங்களுக்கு குடிக்க முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? சொன்னார், எனது ஆட்சியின் அரைவாசியை வைத்து நான் வாங்குவேன். குடித்த தண்ணீரை உங்களுக்கு யூரினாக பாஸ் பண்ண முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? அடுத்த பேலன்ஸ் ஆட்சியை கொடுத்து நான் அதை ட்ரீட்மெண்ட் செய்வதற்கு நான் பயன்படுத்துவேன் என்றார். சொன்னார், ஒரு சொட்டு தண்ணீருக்கு பெருமதி இல்லாத ஆட்சி தான் உங்களது ஆட்சி என்று சொல்லி காட்டினார். அல்லாஹு தாலா எங்களது உடம்பை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி ஆட்டோமேட்டிக்காகவே இயங்கக்கூடியதாக வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், நாமாகவே பருகின்றோம். பருகிய தண்ணீரை அல்லாஹு தாலா அவனது சக்தியின் மூலமாக நமது உடம்பிலிருந்து வெளியாக்குகின்றான். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி. அழுக்குகளை எனது வயிற்றை விட்டும் உடம்பை விட்டும் நீக்கி எனக்கு ஆஃபியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. மார்க்க சட்ட திட்டங்களை சரியான முறையிலே அறிந்து செயற்படுத்திய கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.